வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா புளிக்காய்ச்சல் பண்ண போகிறோம். நாளைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் பேருன்னு சொல்லுவாள். அதுக்கு சித்ரா அன்னங்கள்லாம் வந்து பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாள். இது நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா புளிக்காய்ச்சல் பண்ண போகிறோம். புளிஞ்சாத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மிளகா வத்தல் வந்து ஒரு பிடி குண்டு மிளகா வத்தலும் எடுத்து வச்சுருக்கேன், நீட்டு மிளகாவும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பிடி எடுத்துகிட்டுருக்கேன், இது ஒரு அரை பிடி எடுத்து வச்சுட்டுருக்கேன் மிளகா வத்தல். அப்புறம் பெருங்காய கட்டி, ஒரு பெரிய பெரிய சைஸ் பெருங்காய கட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் அவ்வளோ பெருசு பெருங்காய கட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி சாதம் கலந்தவொடனே போட்டு எடுத்து அதில் போட்டுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னாக்கா, இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து சாதம் பண்ணிவிட்டு மேலே கலக்கிறதுக்கு இது பொடி ரெடி பண்ணிக்க போகிறோம் முதல்ல. அதுக்காக இதில் வே பெருங்காய கட்டி எடுத்து வச்சுருக்கேன், வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை எள், அப்புறம் கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் கடுகு, ரெண்டு மிளகா வத்தல், ஒரு விரலி மஞ்சள் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டுலாம். சாதம் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலக்கிறதுக்கு இதை அப்போ வந்து தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை இந்த மேல் பொடி ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல பொன்னிறமாக வறுத்துட்டு நம்ம வந்து மிக்சியில் பொடியாக அரைச்சி வச்சிடலாம், மையாக அரைச்சி வச்சிடலாம். கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சுட்டுருக்கு. இந்த வெந்தயம் எல்லாமே ஒரு பொன்னிறமாக ஆனவுடனே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் மையாக வறுக்கிறதோடையே நான் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதையும் போட்டு வறுத்துக்கலாம். அரையும் போது நல்லா மையாக அரையும், அதுக்கு தான் இதையும் ஒரு வ வறுக்கிறதுலே போட்டுக்கலாம். இந்த மேல்பொடி வறுக்கிறதுல தான் இருக்குது. அந்த சாதம் வந்து அந்த ஒரு நல்ல நறுமணமாக நல்லா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு நல்லா இருக்கும். இந்த பொடி மேல் பொடி போட்டுருந்தா நல்லாயிருக்கும். பொன்னிறமாக எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை எடுத்து வச்சுட்டு மற்றது ஆறின உடனே மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து புளிக்காய்ச்சல் போட்டுட்டு சாதம் கலக்கிறதுக்கு வந்து மேலாக க கலக்கிறதுக்கு வந்து அந்த மேல் பொடி ரெடி பண்ணி வச்சோம். நம்ம அந்த வந்து சாதம் கலந்துட்டு நம்ம தேவையான அளவு நம்ம எவ்வளோ கலந்துக்கிறோமோ அது தகுந்தபடி ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அது மாதிரி கலந்துட்டு இது போட்டுட்டு சாதம் பிசைஞ்சிக்கலாம். மேலே போட்டுக்கிறதுக்கு முந்திரி பருப்பு வேர்க்கடலை எல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம சாதம் கலக்கும் போது தான் இது ரெண்டு தேவைப்படும். வாசனை போயிடும். அதனால் வந்து நல்லா மூ இடுக்கு இல்லாமல் மூடி வச்சிடலாம். இதில் வந்து புளி தண்ணி வந்து ஒரு நானூறு எம்எல் நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த சைஸுக்கு புளி வந்து எடுத்து புளி வந்து நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நானூறு எம்எல் இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம் நம்ம. இது வந்து புளியஞ்சாதத்துக்கே வந்து நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லெண்ணெயில் தான் பண்ணுறது புளியஞ்சாதம். இதை வந்து என்ன பண்ணலான்னா மிளகா வத்தல் இருக்கு இல்லையா, இதை வந்து பொன்னிறமாக வறுத்து பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சுட்டுடலாம். முதல்ல நான் முன்ன போன ஒரு வீடியோவில் பண்ணியிருப்பேன். நான் புளி தண்ணியில் வந்து நல்லா அந்த அந்த புளி தண்ணியில் வந்து இருக்கிற நல்லா பொரிச்சிட்டு எடுத்த இதை வந்து மிக்சியில் வந்து தண்ணி விடாமல் அரைச்சி போன முன்ன ஒரு மெத்தடில் பண்ணியிருப்பேன். இது வந்து நான் வந்து பொரித்து ட்ரையாகவே பொரித்து நான் மிக்சியில் அரைச்சிட்டு கலந்துக்க போகிறேன். நீங்கள் என்னோடய முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு மெத்தட் நான் பண்ணுறேன். இது ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் சுட்டுன்ருக்கு, எண்ணெயில் பொரியட்டும். இதுக்கு மெயினு பெருங்காயம் தான். அந்த நல்லா கட்டி பெருங்காயம் தான் நல்லாயிருக்கும். கல் உப்பு கட்டி பெருங்காயம்லாம் அந்த புளிக்காய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். பொரிச்சுக்கலாம். முதல்ல பெருங்காயம் பொரிஞ்சுட்டுருக்கு. இதுலேயே இந்த மிளகா வத்தலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பை சின்னதாக வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, ரொம்ப கருகிட்டால் நல்லா இருக்காது. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொரிஞ்சது போகிறோம், ரொம்ப கருக விட வேண்டாம். இந்த அளவு போதும். இப்போ வந்து இதை வடித்து எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயில் வடித்து எடுத்துக்கலாம். எடுத்து ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை வடித்து எடுத்துட்டாச்சு. இது ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம வத்தல் பெருங்காயம்லாம் இந்த மாதிரி மையாக அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எண்ணெய் சுட்ட உடனே இந்த கடுகு மிளகா வத்தல் பொரிஞ்ச உடனே பெருங்காயம் நம்ம இதிலே போட்டு அரைச்சாச்சு. அதனால் வந்துட்டு அந்த மிளகா வத்தலோடய நான் நிறையா எடுத்துட்டேன். அது போட்டு அரைச்சி வச்சுட்டேன். அது அதுக்கப்புறம் இந்த கடுகு மிளகா வத்தல் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு பொரிச்சுட்டுலாம். நான் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இது ரொம்ப சுருக்கம் ஆகிடும். இது மாதிரி பண்ணிட்டோன்னா சுட்டு எடுத்து கடுகு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே தான் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கணும். கடுகு வந்து பொரியறது தான் அந்த டேஸ்ட். அதை இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக எடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே இந்த மஞ்சப்பொடி உப்பையும் போட்டுன்றேன். புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். புளிக்காய்ச்சல் நல்லா கொதிச்சுட்டுருக்கு, கொதிக்கட்டும். இதுலேயே நம்ம இந்த ஒரு ஸ்பூன் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கட்டும். கொதித்த உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. காவேரி கரைக்கு எல்லாம் கலந்த சாதம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லோரும் அழகாக சாயந்தரம் போயிட்டு நாளைக்கு எல்லோரும் போவா. குழந்தையெல்லாம் அழைச்சின்னு போயிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கே சாமியெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி அங்கே வந்து நல்லாயிருக்கும். பூஜையெல்லாம் பண்ணுவாள். அதெல்லாம் பார்க்குறதுக்கு குழந்தை பெரியவாள்லாம் போவா. நல்லாயிருக்கும். கோ இந்த காவேரி கரையோரத்தில் இருக்கிற கோவிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். புளிக்காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பிச்சுட்டுருக்கு. மேலே எண்ணெய் கோத்துண்டு வரும். அப்போ வந்து நம்ம நிறுத்தின்றலாம். நல்லா கொஞ்சம் வத்திடும் புளிக்காய்ச்சல். நல்லா திக்காக புளிக்காய்ச்சல் ஜோராக ரெடி ஆகிட்டுருக்கு. சரி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மேலே எண்ணெய் எல்லாம் கோத்து வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சரியாக இருக்குது புளிக்காய்ச்சல். நிறுத்தின்றலாம், அடுப்பை நிறுத்தின்றலாம். ஏன்னா ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் எருகும். சரியாக இருக்குது. நான் வந்து வேறு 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 பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா கோத்துன்னு வந்துடுத்து போதும். இதுக்கு மேலே பண்ணுனா ரொம்ப கட்டியாகிடும். சரியாக இருக்கும் நம்ம சாதத்தில் போட்டு கலக்கிறதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதை எடுத்து வச்சுட்டுலாம். இது வந்து ஆறு ஆற இன்னும் எருகிடும். கரெக்டாக இருக்குது பதம். புளிக்காய்ச்சல் நல்லா ரெடி ஆகிடுது. நல்லா எண்ணெய் கோத்துட்டு நல்லா இருக்குது பாருங்க மேலே. இது வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நாளை காலம்பரைக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். புளிக்காய்ச்சல் நாளை காலம்பரைக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா ஆறினோடனே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு காலம்பரை என்ன பண்ணுவேன்னா, சாதம் வச்சுட்டு நல்லா உதிர் உதிராக சாதம் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மேலே தேவையான அளவு புளிக்காய்ச்சல் போட்டுட்டு இந்த பொடி வந்து தேவை இந்த ஸ்பூனால் தேவையான அளவு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ நம்மளுக்கு அந்த மேலாக போட்டுண்டு அப்புறம் இந்த ட்ரையாக நம்ம முந்திரி பருப்பு வேர்க்கடலை எல்லாம் போட்டிருக்கோம் அதையும் போட்டுண்டு கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை அதை போட்டுட்டோன்னா அப்புறம் சாதம் கலந்துட்டோன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு கடுகு கூட தாளித்து கொட்டின்ட்டோன்னா சாதம் சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆடிப்பெருக்கு Special புளிக்காய்ச்சல் ரெடி. சித்ரான்னத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் பண்ணுவோம். தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், தயிர் சாதம், வெள்ளை சாதம் எல்லாமே பண்ணுவாள். சில பேர் இல்லை புளிக்காய்ச்சல் பண்ண முடியாதவா வெள்ளை லெமன் ரைஸும் பண்ணிப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.